Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த யோவான் சுவிசேஷ புத்தகம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நேற்று தினத்தில் ஒரு சம்பவத்தை பார்த்தோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அதே போல் இன்று தாகமாக இருக்கிறவர்கள் ஏசப்பாட்ட வந்தாகணும். தாகமாக இருக்குதுங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஏசப்பாட்ட வரணும். எப்படி வரலாம்? உங்களுக்கு பலன் இருந்துச்சுன்னா உபவாசத்தோடு வாங்க. இன்னும் கொஞ்சம் பலன் இருந்துச்சுன்னா முழங்கால் படியிட்டு ஆண்டவர் சமூகத்தில் வாங்க. இன்னும் உங்களால் ஆவியானுடைய அன்பை பெற்றிருந்தீங்கன்னா அந்நிய பாஷையோட அவர் சமூகத்தில் காத்துடுங்க. நீங்கள் தாகமாக இருந்தால் மட்டும்தான் ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்திலிருந்து ஜீவத்தோட நதிகளை புறப்பட்டு ஓடும்படி செய்வார். தாகம் இல்லைன்னா ஒன்றுமே பார்க்க முடியாது. நிறைய நேரங்களை நான் அனுபவிச்சிருக்கிறேன். தாகமாக அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற எத்தனையோ நேரங்களில் அந்த அற்புதமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறத என்னால் பார்க்க முடிகிறது. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இந்த வார்த்தை கேட்டுட்ருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் தாகமாக இருந்தால் ஆண்டவர் வந்து ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? ஒருவன் தாகமாக இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் சொல்லிக்கிறார். அதனால் இயேசுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு முதலாவது நமக்குள்ள ஒரு தாகம் வேணும். தாகம் இல்லாதவங்க ஒருத்தரும் ஒரு ஆசத்தை பார்க்க முடியாது. இன்றைக்கி அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறவங்களெல்லாம் உடனே சிஎம்மு பிஎம்மு அப்படின்ற லெவலில் அவங்களுடைய மைண்டை வச்சுருக்கிறாங்க. பாருங்களேன், கையில் காசு பணம் இருக்கிறதுனால அவங்க அப்படி அப்படி ஒரு பிளானிங்கில் இருக்கிறாங்க. நாம் எந்த அளவுக்கு இருக்கணும் இயேசுடைய நாமத்தை மகிமைப்படுத்த நான் சொல்லிகிட்ருக்கிறேன். தயவு செய்து உங்களுக்குள்ள தாகம் இருந்தால் ஏசப்பட்ட வாங்க, அவர் அற்புதத்தை செய்வார். ஏசப்பட்ட வாங்க, அதிசயத்தை செய்வார். ஊழியத்து நிமித்தமாக ஒரு இடத்துக்கு நான் சென்றிருந்தேன். ஒரு சின்ன கிராமம், பஸ் வசதியெல்லாம் கிடையாது. இன்னமும் அங்கே பஸ் வசதியெல்லாம் போக முடியாது. அது ஒரு காட்டு பகுதி. அந்த காட்டு பகுதிக்குள்ளே ஒரு சில வீடுகள் தான் இருந்துச்சு. அந்த இடத்துல ஊழியத்திற்காக சென்றிருந்த போது அந்த இடத்துல கர்த்தர் பயன்படுத்த ஆரம்பித்தார். நான் மன்றாடினேன், ஆண்டவரை கிருபை செய்யும், இவர்களுக்கு வார்த்தை கொடுக்க இரக்கம் பாராட்டும். மன்றாடினேன். கர்த்தர் தீர்க்கமான வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்தார். தாகமாக இருக்கிறவர்கள் ஆண்டவர் சமூகத்தில் வந்து அதனால் ஆசீர்வாதத்தை சூழ்ந்து கொண்டு மற்ற இடத்துல போகும்போது ஒரு அற்புதங்களை கர்த்தர் கட்டவிழ்ப்பார். அதிசயமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் செய்வார். அதனால் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், இந்த வார்த்தை கேட்டுருக்கிற அன்பு பிள்ளைகளே, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ளே தாகம் இருந்துச்சுன்னா ஏசப்பாட்ட ஓடிவாங்க. ஏசப்பா ஒரு அற்புதம் செய்வார். ஏசப்பாவால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. தாகத்தை உருவாக்குங்க.
ஏசப்பா அந்த இடத்துல இடத்துல வாங்கன்னு சொன்னார். வருத்தமாக இருக்கிறவங்க வாங்கன்னு சொன்னார், இளைப்பாறுதல் தந்தார். தாகமாக இருக்கிறவங்க வாங்கன்னு சொன்னார், அங்கே பானம் பண்ண கடவுன்னு சொல்கிறார். அதனால் இந்த நாளில் இதே ஏசாயா ஐம்பத்தஞ்சில் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது, பணம் இல்லாதவங்களே வந்து வாங்கி புசிங்களேன்னு சொல்லிக்கிறார். தயவு செய்து தாகத்தை உருவாக்குங்க. இயேசுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். அன்பு தகப்பனே, நல்ல எக்ஸாமில் மார்க் எடுக்கணும், ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும், காலேஜ் ஃபஸ்ட்டு வரணும்னு நினச்சி தாகமாக இருக்கிறவங்களுக்கு ஸ்தோத்திரம். ஊழியத்தில் நல்ல மேன்மையாக வளரணும் என்று தாகமாக இருக்கிறவங்களுக்கு ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனை இல்லாத ஒரு ஆசிரத்தை தாங்கப்பா என்று சொல்லி மன்றாடிக்கிறவங்களுக்கு ஸ்தோத்திரம். குழந்தை பாக்கியத்துக்காக கெஞ்சுகிறவங்களுக்கு ஸ்தோத்திரம். தாகமாக இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யும். நம்முடைய வார்த்தையின் பேரில் மகிழ கர்த்தர் இரக்கம் பாராட்டும். தேவ சமாதானமும் தெய்வீக அன்பும் கூட இருந்து பெரிய காரியம் செய்யட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.